ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் கமல் சார் வந்து ப்ரொமோ 2ல் வந்து ஒரு கேள்வி கேட்டார்ல, சரியான கேள்வி. அதற்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு எல்லாம் கொஞ்சம் ஃபேவர் பண்ணுற மாதிரி கமெண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அதுதான் சொல்கிறேன். இன்னொன்று, நேற்று நிகழ்வுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து கட் பண்ணியிருக்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா யார் யூனிக் செல்லிங் பாயிண்ட் அவங்களுக்கு என்னன்னு சொல்லி கேட்டோடனே மாயா தான் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்கிறதும் விஜய்வர்மா சொல்கிறதும் தினேஷ் வந்து அட்லீஸ்ட் இந்த வட்டமாச்சும் விசித்ராவுடைய பேரை சொன்னார். அர்ச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுடைய பேர் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்று நிகழ்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மணி பாக்ஸ் யார் எடுப்பாங்க அப்படிங்கிறத கட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா இல்லையா? எனக்கு என்னமோ அர்ச்சனா எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க மாயா. அதுக்கு முன்னாடி அர்ச்சனா வந்து மாயா தான் சொல்லியிருக்காங்க போல், மாயா தான் எடுப்பாங்கன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து நிறைய கிளாப்ஸ் வந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து கட் பண்ணியிருக்காங்க விஜய் டிவி. ஸோ எல்லாமே மேக்ஸிமம் அதாவது அர்ச்சனாக்கு ஆதரவாக ஏதாவது ஒன்று வந்துச்சுனாலும் கட் பண்ணிடுறானுங்க. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் கிளாப்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கானுங்க. அது வந்து சரி ஓகே, ரொம்ப டென்ஷன் ஆகிடக்கூடாது, அட்லீஸ்ட் அந்த கிளாப்ஸ் வச்சா சந்தோஷப்படணும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா நம்பி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி எபிசோடில் குறிப்பாக இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. இன்னும் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் நமக்கு ஃபுல்லாக கையில் வரல, அது வந்த பிறகு நான் வந்து சொல்கிறேன் கண்டிப்பாக என்ன நடந்துச்சுன்ட்டு. பட் முழுக்க முழுக்க மாயாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே எபிசோடு வந்து இருந்திருக்கு, கிளாப்ஸே இல்லையா. ஸோ நமக்கு எப்படியும் பார்க்கும் பொழுது செட் கிளாப்ஸோ இல்லை ஏதோ ஒன்று வந்து போட்டு ரோபாட்டிக் கிளாப்ஸோ ஏதோ ஒன்று போட்டு நமக்கு வந்து காட்டிடுவாங்க. ஸோ இன்றைக்கி அர்ச்சனாவுடைய நிகழ்வுகள் அப்படிங்கிறதே இல்லை, தினேஷுக்கு இது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படல, விசித்ராவுடைய இது மட்டும்தான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மிச்சம் எல்லாமே ரொம்ப ஃபேக்காக இருந்தது அப்படின்ட்டு. சரி ஓகே, கேள்விக்கு வருவோம். யாருப்பா என்டர்டைன்மெண்ட் இந்த வீட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு அந்த பூமர் கேங் பாய்ஸ் இருக்காங்களா, விஷ்ணு, மணி அண்ட் தினேஷ், இவங்க 3 பேர் பேசுகிறது ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிரிப்பு இருக்கும். குறிப்பாக விஷ்ணு செம்மையாக இருக்கும். சில கவுண்டர்ஸ் சில பேசுகிறதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அதுக்கடுத்து கூல் சுரேஷ் கொஞ்ச நேரம் பண்ணிட்டு இருந்தால் நல்லா பண்ணிட்டார். விசித்ராவுடைய அந்த ஒன்லைன் தக்கெல்லாம் வந்து கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். மற்றபடி மாயாவோட என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்கிறத விட மாயாவுடைய கிரிஞ்சு தான் கொஞ்சம் ஜாஸ்தி. சரியா, அவங்க டான்ஸோ இல்லை வந்து அவங்க பேசுகிறதோ சில நேரங்களில் சிரித்திருக்கிறோம் நம்ம, பட் பல நேரங்களில் வந்து அது கிரிஞ்சாக தான் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். அதை போய் 100% என்டர்டைன்மெண்ட்டோட 200% என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய, அதாவது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய உருட்டாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, ஆனால் கமல் சார் கேட்ட கேள்விக்கு மாயாவும் இப்போ என்ன சொல்கிறது சப்போர்ட்டிவாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அங்கே கூட மாயா வன்மத்தை தான் கக்கிட்டு இருக்காங்க. யூனிக் செல்லிங் பாயிண்ட் பொறுத்த வரைக்குமே ரவீனா இருந்தால் தான் மணி அப்படின்ற மாதிரி பேசுகிறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவை பற்றி எப்படி யூஸ் பண்ணி வந்திருக்கான்ட்டு அவனோட செல்லிங் பாயிண்ட் என்னன்னு கேட்குறா, யூஸ் பண்ணுறதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ ஒரு கான்ட்ராடிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அர்ச்சனாவுக்கும் இன்றைக்கி டாபிக் வந்து கேட்கப்பட்டது. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக மாயா தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க இப்போ மாயா கொஞ்சம் மாயா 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 அப்படின்றாங்க. ஸோ அவங்களும் தெரிஞ்சிருச்சு, சரி ஓகே மாயாவுக்கு ஏதோ பண்ணுறானுங்க இவனுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ கிளாப்ஸ் வச்சு கொஞ்சம் கணிக்க முடியும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த வீட்டில் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? என்டர்டைன்மெண்ட் இந்த வீட்டில் யார் அதிகமாக பண்ணியிருக்கா? ஓகேங்களா? ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.